சங்கீதம் பதினெட்டு என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சனிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார் துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன் மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது மரணக்கண்ணிகள் என்மேல் விழுந்தது எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தைக் கேட்டார் என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது அவர் நாசியிலிருந்து புகை எலும்பிற்று அவர் வாயிலிருந்து பச்சிக்கிற அக்கினி புறப்பட்டது அதனால் தழல் மூண்டது வானங்களை தாழ்த்தி இறங்கினார் அவர் பாதங்களின் கீழ் காரிருள் இருந்தது கேருபின் மேல் ஏறி வேகமாய் சென்றார் காற்றின் செட்டைகளை கொண்டு பறந்தார் இருளை தமக்கு மறைவிடமாக்கினார் கரும்புணல்களையும் ஆகாயத்து கார் மேகங்களையும் தம்மை சூழ கூடாரமாக்கினார் அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்கள் பறந்து விலகிற்று கல்மலையும் நெருப்புத்தளலும் விழுந்தது கர்த்தர் வானங்களிலே குமுறினார் உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார் கள்மழையும் நெருப்புத்தளலும் விழுந்தது தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார் மின்னல்களைப் பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார் அப்பொழுது கர்த்தாவே உம்முடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசியின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்களின் மதகுகள் திறவுண்டு பூதளத்தின் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள் கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்பு தார் கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார் என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் கர்த்தருடைய வழிகளை கைகொண்டு வந்தேன் நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்குணத்துக்கு என்னை விளக்கி காத்து கொண்டேன் ஆகையால் கர்த்தரின் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலனளித்தார் தயவுள்ள உள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும் உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும் புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடுள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர் தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர் மேட்டுமையான கண்களை தாழ்த்துவீர் தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் தேவனுடைய வழி உத்தமமானது கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் கர்த்தரையல்லாமல் தேவன் யார் நம்முடைய தேவனையன்றி கண்மலையும் யார் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வலியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே அவர் என் கால்களை மான்களுடைய காண்களை கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர் உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது உம்முடைய காரூணியம் என்னை பெரியவனாக்கும் என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன் அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் அவர் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன் யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக்கொடுத்தீர் அவர்கள் கூப்பிடுகிறார்கள் அவர்களை ரட்சிப்பார் ஒருவரும் இல்லை கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிறதில்லை நான் அவர்களை காற்று முகத்திலே பறக்கிற தூளாக இடித்து தெருக்களிலுள்ள சேற்றை போல் அவர்களை எரிந்து போடுகிறேன் ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர் நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள் அவர்கள் என் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்ப்படி அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள் அந்நியர் முனை விழுந்து போய் தங்கள் அரண்களிலிருந்து தத்தளிப்பாய் புறப்படுகிறார்கள் கர்த்தர் ஜீவனுள்ளவர் என் கண்மலையானவர் துதிக்கப்படுவாராக என் ரச்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவர் அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விளக்கி விடுவிக்கிறவர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் இதன்மித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சன்னதிக்கும் சதாகாலமும் கிருபை செய்கிறார்